இன்றைக்கு நாட்டுக்கும் சர்வதேசத்துக்கும் ஒரு முன்மாதிரியாக நிகழ்த்தி காட்டியிருக்கிறது. இதிலே வெற்றி பெற்ற என்னுடைய நண்பன் ஸ்ரீதரனுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துதல்களை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் இருவரும் எங்களுடைய தலைவர் அண்ணன் மாவை இத்தனை காலமும் வழிநடத்தின தமிழரசு கட்சி பொறுப்பு இப்பொழுது தலைமை பொறுப்பு இப்பொழுது ஸ்ரீதரனுடைய தலையிலே சுமத்தப்பட்டிருக்கிறது. மிகவும் சந்தோஷமான விஷயம். இந்த பயணத்திலே நாங்கள் தொடர்ந்து ஒன்றாகவே பயணிப்போம். இது நாங்கள் இருவரும் தேர்தல் காலத்திலேயே இந்த காலத்திலேயே தெளிவாக மக்களுக்கு சொல்லி வந்த ஒரு விடயம். அப்படியாகவே தொடர்ந்து தொடர்ந்து பயணிப்போம். ஆகவே என்னுடைய முழுமையான ஆதரவை இப்பொழுது தலைவராக ஜனநாயக முறையிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிற ஸ்ரீதரன் அவர் தலைவர் ஸ்ரீதரன் அவர்களுக்கு முழுமையாக வழங்குவேன் என்பதை இந்த வேளையிலே.
முதலிலே என்னை இந்த தலைமைத்துவத்துக்கு தெரிவு செய்வதற்கு காரணமாக இருந்த நேற்று அவர்களுக்கும், எனக்காக உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருந்து அயராது உழைத்த ஒவ்வொருவருக்கும், எங்களுடைய பொதுச்சபை உறுப்பினர்களுடைய அந்த மிக பெருமதியான வாக்குகளால் என்னை தலைவராக தெரிவு செய்து கொண்டமைக்கு முதலிலே என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய கட்சியினுடைய வரலாற்றிலே ஒரு ஜனநாயக ரீதியான உரையாடலூடாகவும் ஜனநாயக ரீதியான செயல்முறைக்கூடாகவும் வரலாற்றிலே நாங்கள் ஒரு புதிய அத்தியாயத்தை பதித்திருக்கிறோம். இது பல பேருக்கு பல நம்பிக்கைகளை தந்திருக்கிறது. பல இளைஞர் யுவதிகளிடம் கூட கட்சி பற்றிய அதீதமான அக்கறைகளை கொள்ள வைத்திருக்கிறது. என்னுடைய நண்பர் சுமந்திரன் அவர்களும் என்னோடு இன்னொரு வேட்பாளராக இருந்த யோகேஷ் ஐயா அவர்களும் நாங்கள் இணைந்து இந்த கட்சியினுடைய செயல்பாட்டில் இன்னும் இன்னும் பல வழிகளில் எங்களுடைய கட்சியை மக்களுடைய உரிமைக்காக, தேசிய உரிமைக்காக, தமிழ் தேசியத்தினுடைய ஒவ்வொரு அங்குல இருப்புக்காகவும் தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய பொறுப்போடும் கடமையோடும் செயல்படுவோம். அந்த கடமையை சரியாக செய்வோம். அதற்காக நாங்கள் ஏற்கனவே பல தடவைகள் பல ஊடகங்களுக்கூடாக எங்களுடைய ஒற்றுமையையும் பலத்தையும் நாங்கள் தெளிவுபடுத்தியிருந்தோம். நண்பர் சுமந்திரன் அவர்கள் கூட மிக தெளிவாக பல இடங்களில் சொல்லியிருந்தார். ஆகவே எங்களுடைய பங்கு என்பது இனம் சார்ந்தது, எங்களுடைய தமிழ் தேசிய இனத்தினுடைய இருப்பு சார்ந்தது, எங்களுடைய இனத்துக்கான அடிப்படை உரிமைகள் சார்ந்தது. அந்த உரிமைகளை வென்றெடுப்பதற்காக நாங்கள் எல்லோரும் எங்களுடைய கரங்களை ஒன்றாக பலப்படுத்துவோம். குறிப்பாக மீண்டும் மீண்டும் எங்களுடைய பொதுச்சபை உறுப்பினர்களுடைய அயராத உழைப்பு, ஒவ்வொருவருடைய சிந்தனை, புலம்பெயர் நாடுகளிலும் சரி இந்த உள்நாட்டிலும் இருக்கின்ற ஒவ்வொரு தமிழர்களுடைய மன எண்ணங்கள், இறை நம்பிக்கைகள், அவர்களிடம் இருந்த எண்ணங்கள் எல்லாமே எங்களுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறது. அந்த சந்தர்ப்பத்தை சரியாக நானும் ஏனையவர்களும் இணைந்து நாங்கள் முன்னெடுத்து செல்வோம். அதற்கான ஒரு வாய்ப்புக்காக உங்கள் எல்லோருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றிகளை கூறி தொடர்ந்தும் உங்களோடு நாங்கள் பயணிப்போம்.
ஒரு கேள்வி ஐயா, குறிப்பா இந்த தலைவர் தேர்வுக்காக நீங்கள் செயற்பட்ட மாதிரி நீங்கள் எல்லாரும் ஏனைய விடயங்களையும் மக்களோடு இணைந்து செயற்படுவீங்க.
நிச்சயமாக, கண்டிப்பாக நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஏனையவர்களையும் இணைத்து வெளியில இருக்கின்ற தேசியத்தோடு இணைந்து வரக்கூடிய அனைவரையுமே இணைத்து எங்களுடைய மக்களின் விடுதலைக்காக நாங்கள் ஒரு புதிய விடுதலை பாரம்பரியத்தை ஆரம்பிப்போம். அதற்காக நாங்கள் எல்லோரும் இணைந்துதான் செயல்படுவோம். நல்ல ஒரு ஜனநாயக உரையாடல் ஊடாக தொடர்ந்தும் எங்களுக்குள்ள இருக்கின்ற குழு செயல்பாடுகள் ஊடாக அந்த உரையாடல் நாங்கள் இங்கே நடந்த தேர்தலுக்கு அப்பால் மக்களிடம் வெளியிலே மக்களிடம் ஒரு எண்ணங்கள் உண்டு. அந்த மக்களுடைய எண்ணங்களையும் பிரதிபலிக்கக்கூடிய வகையில் எங்களுடைய செயல்பாடுகள் மீண்டும் மீண்டும் சிறப்பாக அமையும்.
குறிப்பா உங்களோட ஆதரவாளர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்ப நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீங்க, முகப்புத்தகங்கள் எல்லாம் கடுமையாக இருக்கு, அதுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க ஆதரவு?
எல்லோரும் அமைதியாக இந்த வெற்றியை ஏற்றுக்கொண்டு நாங்கள் யார் மீதும் யார் தாக்குதலும் நடத்தாமல் மிக கண்ணியமாகவும் பொறுப்போடும் நாங்கள் ஒரு தேசிய விடுதலைக்காக ஒன்று சேர்ந்திருக்கின்றவர்கள். அந்த தேசிய விடுதலைக்காக மீண்டும் மீண்டும் நாங்கள் பொறுப்போடு நடந்து கொள்வோம். அந்த பொறுப்பு யாருடைய மனங்களையும் நோகடிக்க கூடாது. அதை ஒரு போட்டி நடைபெற்று முடிந்திருக்கிறது, தெரிவுகள் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இனியும் நாங்கள் எங்களுக்குள் அந்த முகப்புத்தக போராட்டங்களை அல்லது தவறான எழுத்துக்களை தவிர்த்து இனிமேல் கட்சியை வளர்ப்பதற்கான மோட்டிவேஷன் ஊக்குவிக்கும் அடிப்படையில் உங்களுடைய எழுத்துக்கள் அமைய வேண்டும் என்று மிக பணிவாக வேண்டுகிறேன்.